வரலாற்றை எழுதும் ஒரு கிதாபிலே வெள்ளிக்கிழமை நாள் அசருக்கு பின்னால் முழுக்க முழுக்க அவர்கள் மக்ரிப் வரைக்கும் சலவாத்துக்கே நேரத்தை ஒதுக்கி விடுவார்களா. அதிலே ஒரு சலவாத், குறிப்பாக ஒரு சலவாத்து வருகின்றது. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் நபியில் உம்மியி வ அலா ஆலிஹி வஸல்லிம் தஸ்லீமா. இந்த சலவாத்தை எண்பது விடுத்தங்கள் யார் ஓதுகின்றாரோ ஜும்ஆவுடைய நாளன்று அசர் தொழுகைக்கு பின்னால் அமர்ந்த அதே இடத்தில் இருந்து யாருடனும் பேசாமல் இந்த சலவாத்தை ஓதினால் அவருடைய எண்பது வருடங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விடுகின்றன. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் நபியில் உம்மியி வ அலா ஆலிஹி வஸல்லிம் தஸ்லீமா. கண்ணியமான சகோதரர்களே, இன்னும் சில வார்த்தைகள் இருக்கு. ஒரு தடவை சஹாபாக்கள் கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு எப்படி சலவாத் சலாம் சொல்ல வேண்டும் என்று எங்களுக்கு தெரியும். அத்தஹியாத்திலே அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியு வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு, இவ்வாறு சலாம் சலாம் சொல்ல எங்களுக்கு தெரியும். ஆனால் எப்படி நாங்கள் சலவாத்து சொல்வது என்று எங்களுக்கு படித்து தாருங்கள் என்று கேட்டார்கள். உடனே அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். இந்த வார்த்தையை படிச்சு கொடுத்தாங்க. இது மாறி மாறி சில ரிவாயத்துகள் வருகிறது. இன்னக ஹமீதும் மஜீத் ஒரே இடத்துல கடைசி இடத்துல வார ரிவாயத்தும் இருக்குது. இப்படி இந்த சலவாத்தை படிச்சு கொடுத்தாங்க. இன்னும் ஒரு தடவை அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஒரு சலவாத்தை படித்து கொடுக்கின்றார்கள். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் வ அன்சில்ஹுல் மக்அதல் முகர்ரப இன்தக யௌமல் கியாமா. யார் இந்த சலவாத்தை ஓதுகின்றாரோ கியாமத்துடைய நாளையில் அவருக்கு ஷஃபாஅத் செய்வது என் மீது கடமையாகி விடுகின்றது. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் வ அன்சில்ஹுல் மக்அதல் முகர்ரப இன்தக யௌமல் கியாமா. யா அல்லாஹ், அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்தும் அவருடைய குடும்பத்தார்கள் மீது ஸலவாத்து சொல்லு, அதாவது உன்னுடைய ரஹ்மத்தை பொழி, மேலும் கியாமத்துடைய நாளையில் அவர்களை உன்னிடத்தில் மிக நெருக்கமாக ஆக்கி வை. இந்த ஸலவாத்தை ஓதினால் ஷஃபாஅத் செய்வது என் மீது கடமையாகி விடுகின்றது என்று சொன்னார்கள்.
இன்னும் சில ஸலவாத்துகள் அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பி இருக்கின்றார்கள். சில சில வார்த்தைகள் மாற்றம், பெரும்பான்மையான வார்த்தைகள் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின், இந்த வார்த்தை தான் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றது. வதுர்ரியத்திஹி கமா பாரக்த அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம, துர்ரியத் என்ற வார்த்தை சேர்த்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றது. எனவே இப்படியான ஸலவாத்து வார்த்தைகளை நாங்கள் அதிகமாக சொல்ல வேண்டும். ஒரு தடவை இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய அஸ்ஹாபுகளில் ஒருவரான அபுல் ஹசன் அஷ்-ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலே காண்கின்றார்கள். கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் ஒரு ஸலவாத்தை அவர்களுடைய ரிசாலா என்ற கிதாபிலே எழுதியிருக்கின்றார்கள். அதிகமாக ரிசாலா என்ற கிதாபில் ஒரு ஸலவாத்தை பாவித்திருக்கின்றார்கள். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் குல்லமா தக்கரஹு ஸாக்கிரூன் வகஃபல அன் திக்ரிஹில் காஃபிலூன். இந்த ஸலவாத், இந்த ஸலவாத்தை அவர்கள் ஓதியதற்காக அல்லாஹ் அவர்களுக்கு என்ன வெகுமதியை கொடுத்தான், அந்த கிதாபின் ஓரத்தில் எழுதியதற்கு என்ன வெகுமதியை கொடுத்தான் என்று கேட்கின்றார்கள். சொன்னார்கள் அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யூகஃபு லில் ஹிசாப் லா யூகஃபு லில் ஹிசாப், கேள்வி கணக்குக்காக வேண்டி அவர்கள் கியாமத்துடைய நாளையில் நிறுத்தப்பட மாட்டார்கள். கேள்வி கணக்கு இல்லாமல் சுவனம் நுழைவிக்கப்படுவார்கள். இந்த ஸலவாத்தை அவர்கள் கிதாபில் எழுதியதனால். ஸலவாத் என்பது ஒரு சாதாரண ஒரு அமல் அல்ல, மிக மிக முக்கியமான ஒரு அமல். சில இடங்களில் வாஜிப், கட்டாயம். உலமாக்களுடைய ஏகோபித்த கருத்து தான் அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது வாழ்நாளில் ஒரு தடவையாவது ஸலவாத்து சொல்வது ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கடமை. இது அனைவருடைய ஏகோபித்த கருத்து. எங்களுடைய ஷாஃபி மதுஹபிலே எந்நேரமெல்லாம் அவருடைய பெயர்கள் ஞாபகப்படுத்தப்படுமோ அந்த நேரங்களிலெல்லாம் ஸலவாத்து சொல்வது மிக முக்கியமான ஒரு சுன்னத். ஆனாலும் வாஜிப் என்று சில உலமாக்கள் முஹம்மது என்ற பெயர் சொல்லப்படுமாக இருந்தால் அந்த இடத்தில் ஸலவாத்து சொல்வது கட்டாயம் என்றும் பேசியிருக்கிறார்கள். எங்களுக்கு தெரியும், அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பர் படிகளில் ஏறும் பொழுது மூன்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பதுவாக்களுக்கு ஆமீன் சொன்னார்கள்.
அதில் ஒன்றுதான், யாரிடத்தில் என்னுடைய பெயர் ஞாபகப்படுத்தப்பட்டு என் மீது ஸலவாத்து சொல்லவில்லையோ அவருக்கு நாசம் உண்டாவதாக என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்தார்கள். நான் பதுவா செய்து அந்த பதுவாவுக்கு நான் ஆமீன் சொன்னேன் என்றார்கள். எனவே எந்த இடத்திலெல்லாம் அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பெயர் சொல்லப்படுகின்றதோ மிக முக்கியத்துவத்துடன் அங்கு ஸலவாத்து சொல்ல வேண்டும். ஆனால் தொழுகையில் வரக்கூடிய அத்தஹியாத்தில் சூரத்துல் ஃபாத்திஹா எவ்வாறு தொழுகையில் கட்டாயமோ இரண்டாவது அத்தஹியாத்தில் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் என்று ஓதுறது கட்டாயம். ஸலவாத்து ஓதுறது கட்டாயம். அது போன்று இமாம் ஹுத்துபா மிம்பரில் நிற்கும் பொழுது அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்து சொல்ற அந்த ஹுத்துபாவில் அதுவும் கட்டாயம். ஸலவாத்து வரவில்லை என்றால் அங்கு அந்த ஹுத்துபா ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. மூன்றாவது ஜனாசாவுடைய தொழுகையில் இரண்டாவது தக்பீர் கட்டியதன் பின்னால் அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்து ஓதுவது கட்டாயம். அங்கு ஸலவாத்து ஓதவில்லை என்றால் அங்கு அவருடைய ஜனாசாவுடைய தொழுகை குறையுள்ள ஏற்றுக்கொள்ளப்படாத தொழுகையாக ஆகிவிடும். கண்ணியமானவர்களே, சகோதரர்களே, எனவேதான் எங்களுக்கு பேருபகாரம் செய்த அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது நாங்கள் எவ்வளவு நேரம் கொடுக்க இயலுமோ அவ்வளவு நேரம் கொடுத்து ஸலவாத்து சொல்ல வேண்டும். உலமாக்கள் சொல்கின்றார்கள், ஷைஹுன் மல்லா ஷைஹ லஹு, ஸலவாத்து என்பது அது யாருக்கு தனக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு பெரியார் இல்லையோ, ஒரு ஆலிமை எங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக வைக்க வேண்டும். அப்படி யாருக்கு வழிகாட்டியாக வைக்கவில்லையோ அவருக்கு இந்த ஸலவாத் வழிகாட்டக்கூடிய ஒரு அமல் என்று சொல்கின்றார்கள். ஒரு முக்கியமான ஆலிம் அவருடைய பயானிலே சொல்கின்றார், பிரபல்யமான ஒரு ஆலிம், யூனிவர்சிட்டிகளில் வேறு மதத்தவர்களுடைய தஷ்கீல், இஸ்லாத்தை விட்டு விட்டு வெளியே வா என்று ஒரு மாணவனை தஷ்கீல் செய்யப்படுகிறது. அந்த மாணவர் தயாராகின்றார் இஸ்லாத்தை விட்டு விட்டு வெளியேறுவதற்கு. திடீரென்று அவருக்கு மனது மாறி இஸ்லாத்தை விட்டு அவர் வெளியேறவில்லை, தௌபா செய்து நாட்டுக்கு வந்து தாயிடத்தில் அவர் இந்த விடயத்தை சொல்கின்றார். அவருடைய தாய் சொல்கின்றார், நீர் ஓதிய இந்த சலவாத்துகளினுடைய பரக்கத்து தான் உன்னுடைய இஸ்லாம் பாதுகாக்கப்பட்டது.
ஸலவாத் என்பது ஈமானை பாதுகாக்கக்கூடிய ஒரு முக்கியமான அமல். எந்த அளவு ஒருவருடைய துஆவினுடைய ஆரம்பத்தில் ஸலவாத்து வரவில்லை என்றால், அதனுடைய முடிவில் ஸலவாத்து வரவில்லை என்றால் அந்த துஆக்கள் வானத்தை நோக்கி உயராது என்று ஹதீஸ்களிலே வந்திருக்கிறது. அல்லாஹ்வை புகழ்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்து சொல்லி முடிவடையும் பொழுது ஸலவாத் சொல்லி அல்லாஹ்வை புகழ்ந்து துஆவை முடிக்க வேண்டும். எனவேதான் எங்களுடைய துஆக்களிலும் கூட ஸலவாத்துக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும்.